இனக்கொலை செய்த அந்த துரோகத்தை வந்து இந்திய அரசு அதிலிருந்து தப்பிப்பதற்காக இப்ப கபட நாடகம் ஆடுகிறதே, இதை தோல்வித்து காட்டணும். இப்ப அது ராஜபக்சேக்கு உதவுறதுக்கு தான் இன்னி இந்த நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப கூட புத்தருடைய எலும்பு துகள்களை அனுப்பணும்னு ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க.
ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி அது
என்னைக்கு? பதினெட்டாம் தேதி. உலகமே தமிழர்கள் அழுதுகிட்டு இருக்கிற அன்னைக்கு.
ம்
இது இந்த அரசுல இன்றைக்கு வரையில் அதுல உடன் இருந்துகிட்டு அதுக்கு உடந்தையா தானே இருக்கிறாரு. அதனால இதை வந்து இந்த இந்த மன்மோகன் சிங் அரசு, இந்திய அரசு, காங்கிரஸ் தலைமையிலான அரசு, காங்கிரஸ் தலைமையிலான அரசு வந்து தமிழர்களை அழிக்க செய்தது.
அதுவும் சொல்றாங்க, எந்த ஏதாவது ஒரு பிரச்சனை கிடைக்கணுமா கிடைக்குமா போராட்டம் நடத்துறதுக்கு அப்படின்னு வைகோ தேடி பிடிச்சு தேடி பிடிச்சு மற்றவர்களுக்கு தெரியாத பிரச்சனைகளை எல்லாம் கிளப்புறாரு. அண்மையில இந்த புத்தர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கூட அப்படிதான் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
எங்கே தவறு நடந்தாலும் அதை முதலில் கவனப்படுத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு எச்சரிக்கை செய்ய வேண்டியது என் போன்றவனுடைய கடமை.
கண்டிப்பாக.
ஆமா, முல்லை பெரியார்ல ட்ரிபிள் நைன் டேம் அவன் ரிலீஸ் பண்ண போறான்னு நாங்க தான் முதல்ல சொல்லி அந்த படத்தை போட விடாம பிலிம் சுருளை எடுத்துட்டு போய் எங்க ஆளுக தடுத்து நிறுத்தி தகராறு பண்ணி அரெஸ்ட் ஆகி அதை போட விடாம பண்ணோம்னா தமிழ்நாட்டை பாதுகாக்கத்தான்.
உங்களுக்கு மட்டும் எப்படி சார் இந்த மாதிரி தகவல்கள்லாம் வந்து சேருது? இல்ல உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி தகவல்கள்லாம் வந்து சேர்ந்துருது.
தமிழர் நலனில் எந்த நேரமும் விஜிலண்டா விழிப்போட தமிழர் நலனுக்கு எங்கேயும் ஒரு சிறு ஊர் நேர்ந்து விடக்கூடாது என்று கவலையோடு கூடிய விழிப்புணர்வு தான் இதுக்கு காரணம். ஐ ஆம் ஆல்வேஸ் விஜில், அவ்வளவுதான்.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு தொடருவோம் சார். நேயர்களே, ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மக்களுக்காக நிகழ்ச்சி தொடரும், இணைந்திருங்கள். நேயர்களே, மக்களுக்காக நிகழ்ச்சி தொடர்கிறது. நம்ம அடுத்த இடைத்தேர்தலை பத்தி பேசுவோம் சார். சட்டமன்ற தேர்தலை மதிமுக புறக்கணித்தது போது அது ஒரு நியாயம் இருந்தது. திடீரென எதிர்பாராத சூழ்நிலையில நீங்க தனித்து விடப்பட்ட போது தேர்தலை சந்திக்கிறதுக்கு ஒரு போதிய அவகாசம் இல்லை, தேர்தலை புறக்கணித்தீர்கள், அது ஒரு நியாயமான விஷயம். இந்த இடைத்தேர்தலை மதிமுக புறக்கணித்ததுக்கு தோல்வி பயம் ஒரு காரணமா?
இனிமே புதுசாக அங்கே தோக்க போகிறோம், தோல்விக்கு பயம் என்ன இருக்கு? எத்தனை தடவை தோத்துருக்கோம்?
பழக்கப்பட்டு போனது.
தோல்வி, அதாவது போராளிக்கு தோல்வி கிடையாது, தோ தோல்விங்கிறதே கிடையாது.
சரி,
போராடிக்கிட்டே இருக்கிறவங்க தோல்வியே கிடையாது. ஆனா ஏன்னா ஆமா
அப்படிப்பட்ட போர்க்குணம் உள்ள வைகோ மதிமுக ஏன் இந்த தேர்தலை சந்திக்கல?
என்ன காரணம்னா, இந்த தேர்தல் என்பது, இடைத்தேர்தல் என்பது முழுக்க முழுக்க திருமங்கலத்துக்கு பிறகு ஆளுங்கட்சி கோடிக்கணக்கிலே பணத்தை கொடுத்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து வாக்காளர்கள் வாக்குகளை விலைக்கு வாங்கி அந்த பணத்தை கொடுத்த பிறகு நம்ம ஓட்டு போடாமல் இருந்தால் எப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி முழுக்க முழுக்க ஒரு மோசடியாக நடக்குங்கிறத மக்களுக்கு உணர்த்தணுங்கிறதுக்காகத்தான் போட்டி போடலை. என்னுடைய அறிக்கையில் அதான் சொல்லு.
சங்கரன் கோயில் அப்ப எதற்காக போட்டிட்டீங்க சார்?
சங்கரங்கோயிலில் நாங்கள் வந்து சரி, இதற்கு பிறகு வரக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் நாம் முயற்சித்து பார்ப்போம். ஓரளவு இந்த தேர்தல் ஆணையம் வந்து தவறுகளை தடுக்க முயற்சிக்கிறதா பார்ப்போம் அப்படின்னு நாங்கள் ஒரு பரீட்சார்த்தமா அந்த முயற்சி நடவடிக்கை எடுத்தோம். முன்பு நரேஷ் குப்தா வந்து முயற்சியாவது பண்ணாரு. இப்ப இருக்கக்கூடிய chief electoral officer Praveen Kumar வந்து முழுக்க முழுக்க அந்த முறைகேடுகளுக்கு உடந்தையா தான் இருந்தாருன்னு நான் குற்றம் சாட்டுவேன். ஏன்னா நான் அந்த தொகுதியில இருந்தவன்.
சட்டமன்ற சட்டமன்ற தேர்தல் முறையாக நடந்ததற்கு பிரவீன்குமாரும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டதே சார்.
அதாவது சட்டமன்ற தேர்தலில் மக்களுடைய கோபம் வந்து ஒரு அரசு மேல வரும்போது அரசு அந்த ஆட்சியில் இருக்கிறவங்க முழுக்க அவங்க ஒரே தகு மாநிலம் பூராவிலும் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி பணத்தை பட்டுவாடா பண்ணி செய்திட முடியாது ஒரு இடைத்தேர்தலை செய்கிற அளவுக்கு. அதோடு மட்டுமல்ல, மக்களுக்கு விலைவாசி ஏற்றம், அராஜகம், மக்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு அரசு மேல் உள்ள கோபத்துல அந்த பணம் ஒரு பொருட்டா தெரியல.
சரி,
இந்த இடைத்தேர்தலில் பணம் பட்டுவாடா செய்யப்பட்டதை கையுமையுமா பிடிச்சு கொடுத்தோம்.
சங்கரன் கோயில் இடைத்தேர்தல்.
ஆமா, பிடிச்சு கொடுத்தவங்க மேலே போலீஸ் கேஸ் போட்டுச்சு.
ம் ம்
தேர்தல் பிரவீன்குமார் அந்த எந்த நடவடிக்கை எடுக்கல, அவர் தொடர்பு கொள்ளவும் முடியல. அதை விட தேர்தல் அப்சர்வருங்கிற ஒருத்தர் தொகுதிக்குள்ள எங்கேயுமே வரல. நான் அந்த தொகுதிக்குள்ள இரவு பகலா கண்ணுங்கருத்துமா இருந்தவன், எங்கேயுமே வரல.
ம்
வாக்குப்பதிவு அன்னைக்கு வந்து எங்க எங்க பணம் கொடுத்தா தொகுதி பூரா கொடுத்தாங்க, எங்க ஊர்லாம் பிடிச்சு கொடுத்தோம். எங்க ஊர் வாக்குச்சாவடியிலே வந்து பணம் எங்கும் கொடுக்கப்படவில்லை, எந்த புகாரும் எனக்கு வரவில்லைன்னு அப்பட்டமான ஒரு பொய்யை சொன்னார்.
ம்
என் தோழர்கள், என் என்னுடைய சகாக்கள் இந்த பதினெட்டு வருஷமா சக்திக்கு மீறி கை காசை செலவழிச்சு போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுடைய வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து வேலை செய்யும் போது கையில இருந்து காசு செலவழிச்சு எல்லாம் வேலை செய்யறாங்க. நாங்க ஒரு காசு எங்கேயும் கொடுக்க மாட்டோம் ஒருபோதும். இப்போ வந்து இந்த அளவுக்கு சிரமப்பட்டு செஞ்சும் கூட இது மாதிரி ஆனது மக்களுக்கு உண்மையை உணர்த்தணுங்கிறது தான். அதாவது தேர்தல் அன்னைக்கு ஓட்டு போட்டுட்டு வந்தப்ப பத்திரிகையாளர்கள் tv வந்தப்ப நான் சொன்னேன், என்ன நினைக்கிறீங்கன்னு. மக்கள் முகத்துல ஒரு சிரிப்போ, ரொம்ப நேசிச்சு என்னை பார்த்துக்கிற மக்களை கூட தலை நிமிர்ந்து பார்க்க கூச்சப்படுறாங்க. எல்லா வாக்காளர்களும் ஒரு மனசுல ஒரு கனத்தோட பயத்தோட போறாங்க. வீட்டில் கொண்டாந்து பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்துட்டாங்களே, இது எப்படி போடாம இருக்கிறது, அங்க வேற போட்டோ எடுக்காங்களே, இப்படிங்கிற ஒரு மனப்போராட்டத்துல போறாங்க. மக்களுக்கு இந்த இடைத்தேர்தல் என்பது ஆளுகிற கட்சி இப்படியெல்லாம் செய்துங்கிறத உணர்த்துறதுக்கு பயன்படட்டும்னு சொல்லி அறிக்கையில அதான் நான் சொன்னேன்.
ஸோ உங்க
அதனால
உங்க உங்க ஆதரவாளர்கள், உங்க வாக்காளர்கள் விலை போயிருக்கிறார்கள்.
ஓ வேலை போக மாட்டாங்க. என்னுடைய இந்த இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் பத்தரை மாற்று பசும்பொன்னாக புடம் போட்டு எடுக்கப்பட்ட வாக்குகள் இருபத்தோராயிரம் ஓட்டு வாங்கி இருக்கிறோம் அந்த தொகுதியில.
ம்
முன்பு இருபத்தோராயிரம் ஓட்டு தான் வாங்கியிருந்தோம் ஒரு தடவை. எங்க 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 அது மட்டும் இல்ல, ஒரு பூத்துல கூட எங்க ஏஜென்ட் ஒரு ஏஜென்ட் அவங்க விலைக்கு வாங்க முடியல, ஒரு பூத்துல கூட.
ஸோ உங்களோட வாக்கு வங்கி அப்படியே இருக்கிறது. ம்
அப்படிப்பட்ட ஒரு தம்பிகள், தங்க கம்பிகள் தான் என்னுடைய தம்பிகள், என்னுடைய சகோதரர்கள். அதனால நாங்க அதனால மக்களுக்கு உணர்த்தணும், இது வந்து இடைத்தேர்தல் என்பது கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்து அதிகா ஒரு ஒரு மந்திரி சபையை அங்க வந்து முகாமிட்டு பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்குது.
இப்படிதான் இருந்தாலும்
இது வந்து ஒரு மோசடியாக நடக்கின்ற தேர்தல் என்பதை மக்களுக்கு உணர்த்துவதற்கு ஒரே ஒரு உபாயம் தேர்தலை பகிஷ்கரிப்பது தான் அப்படிங்கிற முடிவெடுத்தோம்.
ஒரு ஒரு அரசியல் கட்சி தன்னோட ஜனநாயக கடமையிலிருந்து தவறி இருக்கு அப்படின்னு கூட இருக்கலாம்ல சார்?
இல்லவே இல்லை, இதுதான் ஜனநாயக கடமை. ஜனநாயகத்தினுடைய மாண்பை மக்களுக்கு உணர்த்துவதற்காக நாங்கள் இதிலே கையாண்டிருக்கக்கூடிய ஒரு வழிமுறையாகும்.
ம் திரு tamilaruvi manian போன்றவர்கள்லாம் உங்களை வந்து இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு உங்களை முன்னிலைப்படுத்தியிருக்கிறாங்க. இது உங்களுக்கு ஒரு வகையில தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தி இருக்குமோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. கூட்டணி என்பது எப்படி வேணாலும் அமையலாம். இப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததுனால கூட்டணி பிரச்சனையில், கூட்டணி விஷயத்தில் வளைந்து கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு நிர்பந்தம் திரு வைகோக்கு ஏற்பட்டது நினைக்கலாமா சார்?
இல்லை, நிர்பந்தம் ஒன்றும் இல்லை. நான் வந்து இயக்கம் தொடங்கின நாள்ல இருந்து இன்று வரையில எந்த மேடையிலையும் நான் வந்து இந்த ஒரு பெரிய பதவியில் இந்த பதவியில் வந்து உட்காருவேன் எனக்கு கொடுங்க இது வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டதில்லை, இதுவரையில் நான் சொன்னதில்லை.
ம் கண்டிப்பா
ஆனால் தன்னலமற்ற, தனக்கென்று ஒரு ஒரு ஏதாவது தேடுங்கிற எண்ணம் இல்லாத, அப்பழுக்கற்ற, ஒழுக்கமான, அறம் சார்ந்தவரான ஆர் உயிர் சகோதரர் tamilaruvi manian போன்றவர்கள் உள்ளத்தில் இப்படி ஒரு எண்ணம் வளர்ந்திருக்கிற நிலைமைக்கு நாம் அரசியலில் வெற்றி பெற்றிருக்கிறோம் என்று நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
நூறு சதவீதம் கண்டிப்பா கண்டிப்பா.
அவர் அவர் இப்படி சொல்லுகிற அளவுக்கு அந்த நம்பகத்தன்மையை அந்த நம்பகத்தன்மையை அவரை போன்றவர்கள் உள்ளத்திலே மறுமலர்ச்சி திமுக பெற்றிருக்கிறதே, இதுவே நம்ம அரசியலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியும் அத்தாட்சியுமாகும் நான் நினைக்கிறேன்.
இந்த tamilnadu ல இப்படி ஒரு அவரோட அந்த அந்த முன்னிலைப்படுத்துவதை நீங்க முழுமையா ஏற்கிறீங்களா?
நான் வந்து எதுவும் சொல்லலைங்க. நான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் எங்க எங்க வைக்காங்களோ அங்கிருந்து வேலை செய்வேன். எந்த பதவி இல்லைன்னாலும் வேலை செய்வேன். தமிழ்நாட்டுக்கு தமிழக மக்கள் எங்களை எங்க வச்சு வேலை வாங்க விரும்புறாங்களோ, எங்க இருந்தாலும் எந்த பதவி இல்லைன்னு வேலை செய்வேன். அது தமிழக மக்களுடைய முடிவு.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு தொடருவோம் சார். நேயர்களே, ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு மக்களுக்காக நிகழ்ச்சி தொடரும், இணைந்திருங்க.
நேயர்களே, மக்களுக்காக நிகழ்ச்சி தொடர்கிறது. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் நிபுணர் குழுவோட அறிக்கை தமிழகத்துக்கு ரொம்ப சாதகமா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாரும் சந்தோஷப்படுற அதே நேரத்தில் அதுல அப்படி அல்ல, அதுல பாதகமான விஷயங்களும் இருக்கு அப்படின்றது சிலர் சுட்டி காட்டுறாங்க. திரு வைகோ அதை எப்படி பார்க்கிறார்?
இந்த நிபுணர் குழுங்கிற அந்த உயர்மட்ட அதிகார குழுன்னு நீதி முன்னாள் நீதிபதி ஆனந்த் தலைமையில் ஐவர் குழு போட்டாங்களே, அந்த அறிவிப்பை செய்ததே வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய அரசியல் சட்ட அமர்வு.
தலைமை. ம்
அதுவே நமக்கு ஒரு பின்னடைவுங்கிறது அப்பவே நாங்கள் கருத்து சொன்னோம்.
சரி
ஏன்னா ஏற்கனவே நம்ம தண்ணீர் மட்டத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நமக்கு உரிமை இருக்கு, இந்த அணை நம்முடைய அணை, கேரளா இதில் ஒன்றும் த முட்டுக்கட்டை போடக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு வந்த பிறகு அவன் ஒரு கேரளா ஒரு சட்டம் போட்டு அணை எங்களுக்கு சொந்தம், அணையை நாங்கள் உடைக்கலாம் அப்படின்னு சட்டம் போட்டாங்க.
சரி
ஆனால் அது வரைக்கும் அவங்க பட்டியலே கிடையாது.
பட்டியலில் இல்லை
இதற்கு பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருக்கு. வழக்கை மூணே முக்கால் வருஷம் இழுத்தடிச்சு அதன் பிறகு அதை பழையபடியும் tamilnadu க்கு சாதகமான ஒரு நியாய தீர்ப்பு வந்துரும்னு அதை கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு மாற்றணுங்கும் போது திமுக அரசு இருந்தது. திமுக அரசு சார்பில் வழக்கறிஞர் வந்து அது ஒப்புதல் கொடுத்து அங்கே போச்சு.
ம்
அதனால வந்து ஒரு பின்னடைவு. இப்ப என்னன்னா அந்த ஐவர் குழு கொடுத்திருக்கிற அறிக்கையில ஒரே ஒரு சாதகமான அம்சம், அணை வலுவாக இருக்கிறது, ஒரு நிலநடுக்கத்தால் ஒரு சேதம் ஏற்படும் என்பதற்கான வாய்ப்பு இல்லை, நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி வரை தண்ணீர் மட்டத்தை உயர்த்தி கொள்ளலாம், இது ஒரு நமக்கு ஒரு சாதகமான அம்சம். அதே நேரத்தில் இந்த வழக்குல தே இதை வந்து இதுக்கு ஒரு பழையபடி நமக்கு ஒரு பின்னடைவு வர்ற மாதிரி புதிய அணை கட்டிக்கொள்ள கேரளா வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய வனத்துறை சுற்றுச்சூழல் அனுமதி பெற்று கட்டிக்கொள்ளலாம்னா இங்கதான் அணை வலுவா இருக்க எதுக்கு புதிய அணை கட்டணுங்கிற?
அனுமதி. அப்புறம் எதுக்கு இன்னொரு
அவங்க வந்து அணையை உடைக்கிறதுக்கு ஐம்பது கோடி ஒதுக்கி இருக்காங்க, புதிய அணை கட்ட அறுநூத்தி அறுபது கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க.
ம் ம்
அணையை உடைக்கிறதுக்கு தருணம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இப்ப எட்டு ஆழ் குழாய்கள் துளைகள் இருக்க அதை ஃபில்லப் பண்ணாம வச்சிருக்காங்க, வெடிமருந்துகளும் வச்சிருக்காங்க. என்றைக்காவது ஒரு யாரோ விசமிகள் செய்துட்டாங்கன்னு தப்பிச்சுக்கிட்டு போய் இந்த அணையை உடைக்கணும்னு வந்தா நமக்கு பெருமை கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு லட்சம் மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாம போகும், ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ஏக்கர் பாசனம் இல்லாமல் போகும்.
பாசன வசதி எல்லாம் போகும்.
இந்த சூழ்நிலையில கே டி தாமஸ் வந்து அந்த பிரதிநிதி, முன்னாள் நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, அவர் ஒன்றும் tamilnadu க்கு ஆதரவா சொல்லிடல, தண்ணீர் மட்டத்தை நூத்தி முப்பத்தி ஆறுக்கு மேல உயர்த்தக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அணை வலுவாக இருக்கிறது என்ற ஐவர் குழு கருத்துக்கு ஒரு மாற்று கருத்து சொல்லல, அவ்வளவுதான்.
மாற்று கருத்து சொல்ல
இதுக்கு மத்தியில கேரள சட்டசபையில அணை தண்ணீர் மட்டத்தை நூத்தி இருபது அடியா குறைக்கணும்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க.
ம் ம்
ஆகையினால எந்த நேரத்திலும் ஆபத்து நேரிடலாம் என்கின்ற விதத்தில் நாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது இருக்கு.
வேட்டிக்கு போட்டியான
எனவே ஐவர் குழு அறிக்கை முழுக்க நமக்கு சாதகமானதுன்னு சொல்லி கருத முடியாது. நம்ம தமிழ்நாட்டினுடைய மூத்த பொறியாளர் சங்கம் இதை பற்றி மிக தெளிவான ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அவங்க வந்து ஒரு ஒரு வீரப்பன், விஜயகுமார்லாம் டெடிகேட்டட் இன்ஜினியர்ஸ்.
ம் ம்
அவங்க இதை பற்றி மிக தெளிவாக ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. நமக்கு என்ன ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா. பாலிமர் தொலைகாட்சி இது சம்பந்தமாக ஒரு குறும்படம் பார்த்திருப்பீர்கள்.
ஆமா, பார்த்தேன், அருமையா பண்ணியிருந்தீங்க.
இப்போ உங்களை பற்றிய தனிப்பட்ட திரு வைகோ பற்றிய கேள்வி சார். ஒரு ஏறக்குறைய ஒரு நாற்பது ஆண்டு காலம் அரசியல் வாழ்க்கை, இதில் ஒரு பதினெட்டு ஆண்டு காலம் ஒரு இயக்கத்துக்கு தலைவராக இருந்து பணியாற்றியிருக்கீங்க. இந்த கடந்த காலத்தை நீங்கள் கடந்து வந்த பாதையை பின்னோக்கி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்படுது?
பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய இயக்கத்தில் ஒரு மாணவனாக என்னை ஒப்படைச்சுக்கிட்டேன். தமிழர்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி, இன்றைக்கு தமிழர்களுக்கு ஒரு tamil தேசிய உணர்வு, இதுக்கெல்லாம் அண்ணா போட்ட அடித்தளம். அப்படிப்பட்ட அறிஞர் அண்ணா உருவாக்கிய இயக்கம், இவ்வளவு பேர் தியாகம் பண்ண இயக்கத்தில் பங்கெடுத்து பணியாற்றும் போது மனதுக்குள்ள ஒரு பூரிப்பு. விசா கொட்டடியில் நான் ஜெயிலில் வேலூர் சேலத்தில் பாளையங்கோட்டில் இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சி, ஒரு நல்ல போரா ஒரு இயக்கத்தில் இருந்து போராடுறவங்க ஒரு மகிழ்ச்சி இருந்தது. அதுபோல் நான் வந்து நாடாளுமன்றத்துக்கு என்னுடைய உழைப்பு, பேச்சு, ஆற்றல், தொண்டர் ஜெயிலில் இருக்கிறது, சாதாரண தொண்டனோட இருக்கிறது, ஒவ்வொரு ஊருக்கு ஓடி ஆடி வேலை செய்கிறது பயன்படும் நினைச்சு கலைஞர் கொடுத்தாரு.
ம்
அதை முழுக்க கட்சிக்கு தான் பயன்படுத்தினேன்.
கண்டிப்பா.
நாடாளுமன்றத்திலையும் சரி வெளியிலையும் சரி. நான் ஒருபோதும் எதிர்பார்க்கல என் மீது ஒரு கொடும் பழி சுமத்தப்பட்டு நான் அந்த இயக்கத்தை விட்டு வெளியேற்றப்படுவேன்னு கனவுல கூட நினைச்சதில்லை.
ம்
இந்த நிலைமை என் மீது திணிக்கப்பட்டது. என்னை ஆகையினால என்னோட வந்த பதவியெல்லாம் கிடைக்காது, போராட வேண்டி இருக்கும்போது என்னோடு சேர்ந்து போராட வந்தவங்களோட சேர்ந்து போராடிக்கிட்டு இருக்கும்போது இத்தனைக்கு பிறகு என் கூட துணிஞ்சு உறுதியாக நிற்கிறாங்க லட்சக்கணக்கான தொண்டர்கள். ஆகையினாலே வந்து பல கட்டங்களில் தமிழகத்தின் உரிமைகளை காக்க, தமிழர் உரிமை காக்க எங்கெல்லாம் தமிழனுக்கு துன்பம் நேருகிறதோ உலகத்தில் எந்த முறை தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழனாக இருந்தாலும் சரி, அவருக்கு ஒரு ஆபத்துன்னா அதை தடுத்து நிறுத்துவதிலே பல வேளைகளில் வெற்றி கண்டிருக்கிறோம். நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் வடநாட்டு பெருமுதலாளிகள் கையில போக விடாமல் வாஜ்பாயிட்ட சொல்லி தடுத்து நிறுத்தினேன் அங்கிற ஒரு மன நிறைவு இருக்கு. ஆகையினாலே தொடர்ந்து தமிழகத்துக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு வாசலை அவரா திறந்து விட்டு நம்மளை வெளியேற்றிட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால மன நிறைவோடு நான் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ஏமாற்றங்களும் இல்லை. இது ஐயோ தொற்று வெற்றி வெற்றி பெறலன்னு நான் நினைக்கல, வெற்றி பெற்றிருக்கிறேன். ஏன்னா இருட்டு இருட்டடிக்க முடியல, வெற்றி இல்லை.
தேர்தல் தேர்தல் வெற்றி மட்டும் வெற்றி அல்ல.
மக்கள் மனதில் ஒரு ஒரு நம்பகத்தன்மையும் என் நேர்மை நாணயத்தை பற்றி ஒரு சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு மதிப்பையும் நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன். என் த அதனால என் சகாக்கள், என் தோழர்கள் உறுதியா என்னோட இருக்கிறாங்க. அது மகிழ்ச்சியா தான் இருக்கு எனக்கு.
ஒரு இயக்கத்தின் தொண்டனுக்கு என்ன தகுதி இருக்கணும்? ஒரு இயக்கத்தை நடத்துகிற தலைவருக்கு என்ன தகுதி இருக்கணும்?
தொண்டன் தன்னலமற்று இயக்கத்துக்கு உழைக்கிறவன் தான் தொண்டன். தொண்டுங்கிறதே வந்து பழைய இலக்கியங்கள்ல இருந்தே வருது. அப்பரடிகள் சொல்றாரு என்ன, அந்த தொண்டு செய்வது தான் தொண்டன். தொண்டர்களை வைத்தான் உலகத்தில் எல்லா கட்சியும், எந்த இயக்கமும், எந்த அமைப்பும் அதனுடைய தொண்டர்கள் அவர்கள்தான் அன்சங் ஹீரோஸ். அவங்க வெளியிலே தெரியாத கதாநாயகர்கள்.
கண்டிப்பாக
யாருக்காக? ஊர் பேர் தெரியாத வீரனுக்காக எரிகிறதே டு the unknown soldier, சுடர், அதான் தொண்டை. எந்த இயக்கத்திலையும், எங்கள் இயக்கத்துக்கு மட்டுமில்லை, அவர்கள் அவர்களால் கட்டி எழுப்பப்படுது. அந்த தொண்டனுக்கும் தொண்டூழியம் செய்யக்கூடிய ஒரு தொண்டனாக இருக்கிறவன் தான் தலைவனாக இருக்க முடியும். உண்மையான தலைவன் தொண்டன் தான் தலைவன்.
கண்டிப்பாக. இந்த அரசியலை தேர்ந்தெடுத்ததற்காக எப்போதாவது எந்த காரணத்துக்காவது மனதளவில் விரக்தி ஏற்பட்ட காலம் இருந்ததா?
இருந்தது. தொண்ணூத்தி மூணு தேர்ந்தெடுத்தன்னு இல்லை, அந்த அப்போ எதிர்பாராத அந்த பழிச்சொல்லும் இது வந்து துன்பப்படும் போது அப்போ மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
நிகழ்வு. ம்
ஆமாம், மக்களுக்கு சேவை செய்வதற்கு இது ஒரு வாய்க்க வழி அப்படிங்கிறது, பொது சேவைக்கு மனிதநேயத்தோடு பணியாற்றுவதற்கு, சக மனிதர்களின் கண்ணீரை துடைப்பதற்கு இது அரசியல் என்பது பின்னி பிணைந்தது சமுதாயத்தில்.
ம்
அதை பிரித்து பார்க்க முடியாது. Man is a political அனிமல்னு Aristotle சொன்னார்.
ம்
அதனால் அரசியலை பற்றி சும்மா சொல்லலாம், அரசியல்னா மோசம். சமூகத்தின் எல்லா அங்கங்களையும் ஊடுருவி இருக்கு. சமூகத்தினுடைய மொத்தத்திலே எல்லா பகுதியும் கெட்டு வரும்போது அரசியலும் கெட்டுருது.
ம்
ஆனால் அரசியலில் இருப்பவர்கள் சேவை மனப்பான்மையோடு மற்ற பகுதிகள் கெட்டு போகாமல் இருக்காம பாதுகாக்க வேண்டியது. குறிப்பாக முடிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றேன், ரெண்டு கேடுகளில் சிக்கி தமிழகம் தவிக்குது. ஒன்று மதுவின் போதை, இளைய தலைமுறை நாசமாயிட்டு இருக்கு. மாணவர் சமுதாயமே அதனுடைய பாதி அதனாலே பாதிக்கப்பட்டு குடும்பங்கள்லே பெரிய துன்பம் வருது. எல்லா சீர்கேடுகளுக்கும் காரணமாக இருக்கு. அடுத்தது இலவச போதை. உழைக்கின்ற மனப்பான்மை உலகத்துக்கு தந்தவன் தமிழன், உழைப்பே உயர்வு தரும்னு அந்த எண்ணமே கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு போய்கிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
இந்த இரண்டும் எதிர்காலத்துக்கு பேர் ஆபத்து, நம் சமூகத்துக்கு பெரிய துன்பத்தை விளைவிக்கக்கூடியது இந்த மதுவின் போதையும் இலவச போதையும். இந்த ரெண்டுல இருந்து மீட்கப்படணும் tamilnadu.
ரொம்ப நன்றி சார். இந்த மக்களுக்காக நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை வந்து பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பதிவு செய்திருக்கீங்க. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நேயர்கள் வந்து பல உண்மைகளை, பல விஷயங்களை வந்து தெரிஞ்சிருப்பாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. எங்களோட அழைப்பை ஏற்று மீண்டும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்ற உங்களுக்கு பாலிமர் தொலைகாட்சி நேயர்கள் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி.
என் எண்ணங்களை உங்கள் நேயர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தந்ததற்காக பாலிமர் தொலைகாட்சி நிர்வாகத்துக்கு நான் நன்றி சொல்லணும். மிக்க நன்றி.
நன்றி. நேயர்களே, மக்களுக்காக நிகழ்ச்சியில் இதுவரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்களை சந்தித்து பேசினோம். மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு முக்கிய அரசியல் பிரமுகரோடு சந்திப்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.